தாயுமான தந்தையும் அவர்கள் கற்றளித்த தமிழ் அன்னையும் வணங்கி என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடலூர் மாநகர தமிழ்ச்சங்கம் நடத்தும் முப்பெரும் விழாவிற்கு தமிழால் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தலைப்பினுள் செல்கிறேன். மகாகவி பாரதியாரும் பெண்ணுரிமையும். காற்றிலும் கவியிலும் நிறைந்தவன் நீ, கனலென பெண்ணிய சிந்தனை தந்தவன் நீ, ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்த மடமையை எரித்தவன் நீ, வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ கும்மியடி தமிழ்நாடு முழுவதும் கும்மியடி என்று பாடினாய் நீ. நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் கொண்ட திமிர்ந்த ஞான செருக்குடைய பெண்களை படைத்தாய் நீ. அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம் என்றாய் நீ. ஆணும் பெண்ணும் நிகரென கண்டாய் நீ. பூணு நல்லறத்தோடு இங்கு பெண் உருப்போந்து நிற்பது தாய் சிவசக்தி என்றாய் நீ. ஆற்றல் அனைத்தும் பெண்மையே என்றாய் நீ. கண் திறந்திட வேண்டும் என்று கூறி கார் இருளை போக்க அழைத்தாய் நீ. பெண் விடுதலை வேண்டும் என்று முழங்கி பெரிய கடவுள் காக்க வேண்டும் என்றாய் நீ. மண் பயனுற உண்மை நின்றிட வேண்டும் என்று மங்கையர் வாழ்வில் மாற்றம் வேண்டும் என்றாய் நீ. காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு என்று காதலில் சமத்துவம் கண்டாய் நீ. பெண் வெறும் உடல் அல்ல உயிரென சொன்னாய். நாத வடிவான நல்லுயிரே கண்ணம்மா என்றாய் நீ. உன் கவிதைகள் ஒரு பெரும் போர்க்களம். பெண் அடிமைக்கு எதிராக முழங்கியவன் நீ. உன் பாடல்கள் வெறும் வரிகள் அல்ல, அது பெண்களின் வாழ்வுக்கு கிடைத்த வரம். வாழ்க பாரதி, வாழிய வாழியவே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றியும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.